மருதநாயகம். மருதநாயகம்ங்கிறது வந்து ஒரு பெரிய முக்கியமான ஒரு ஆள். எனக்கு தமிழனாகவும் தெற்குத்தியானாகவும் இருக்கும் ஒரு திமிரு மருதநாயகத்து மூலமாக எனக்கு கிடைக்கிறது. அதாவது ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் 1857 எல்லாரும் சொல்றாங்க. அந்த first war of independence started in South India. அது எனக்கு சொல்லி ஆகணுங்கிறது. ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்ங்கிறது ஆரம்பிச்சவன் இவ்வளவு பெரிய போர் நடந்ததே கிடையாது. 1857 விட 3 நாள் 4 நாள்ல முடிஞ்சு போயிடுது அது.
கமலஹாசனே நேரடியா பேசியிருக்கார், மருதநாயகம் தான் முதல் சுதந்திர போராட்ட மாவீரன். அப்ப கமலஹாசன் சரியா வரலாற படிக்கல. வரலாற படிக்காம கமலஹாசன் எடுத்தப்ப அன்றைய நிலையில் கமலஹாசன் பல கோடி ரூபாய் போட்டு எடுத்த படம். ஏன்னா இங்க வந்து பூலித்தேவரெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து ஒரு தோக்கடிச்சார் ஒரு மன்னர். மருதநாயகம்ன்றது கிட்டத்தட்ட வெள்ளையனோட கைக்கூலியாக வாழ்ந்தவர், வெள்ளையனுக்கு நேரடி கைக்கூலியாக வாழ்ந்தவர். ஒரு நாள் வெள்ளையனிடம் ஒரு கைக்கூலியா வாழ்ந்தா தேச துரோகி தான். வெள்ளையனுக்கு ஒரு நாள் அடிபணிஞ்சு அவரோட திட்டங்களுக்கு இது. ஆனா இருந்த மன்னர்களை பூரா வீழ்த்துவதற்கு மருதநாயகம் ஒரு பகடைக்காயாக, அவர்களோட ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தப்பட்ட மருதநாயகம் கான் சாஹிப் என்று பெயர் வைத்து பல பெயர்களில் இருந்த மருதநாயகம் எப்படி ஒரு முதல் சுதந்திர போராட்ட வீரராக ஆவார்?